அன்பு குழந்தையே மீத நாட்களாக உன் வாழ்க்கையில் ஏறுபடையாக இருக்கும் ஒரு விஷயத்திற்கு முடிவு கட்டு காலம் வந்துவிட்டது இந்த குழப்பமான மனநிலையில் முடிவெடுத்தாக வேண்டும் என்ற பட்சத்தில் இப்பொழுதும் நான் கூறும் வார்த்தைகளை உண்மையாக கேட்டுவிட்டு நிதானமாக ஒரு நல்ல முடிவேடு ஏனெனில் இப்பொழுதும் நீ எடுக்கும் முடிவுதான் உன்னை யாரென்று தீர்மானிக்கும் அதுவே உன் வாழ்க்கையில் தீர்மானிக்கும் மன திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்குள் சொல்லிக்கொள் அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களும் நீ எடுக்கும் முடிவுகளிலும் உன்னால் கவனம் செலுத்த முடியும் உனக்கு இப்பொழுது இருக்கும் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வர முடியும் எந்த செயலிலும் ஒரு கவனம் செலுத்தும் பொழுது மட்டுமே அதில் உள்ள நிறை குறைகளை புரிந்து கொள்ள முடியும் உன் எண்ணங்களை பொறுத்தே உலகத்தில் நீதான் ஒரு பார்வை இருக்கும் சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறது சிலரின் வாழ்க்கையில் இந்த எப்படி வாழக்கூடாது என்று கற்று தருகிறது எல்லாவற்றையும் நீ எப்பொழுது அறிந்திருப்பாய் அனுபவங்களையும் பெற்றிருப்பாய் நீ இதுவரை பெற்ற அத்தனை அனுபவங்களையும் ஆராய்ந்து ஒரு முடிவிடு நீ எடுக்கும் முடிவானது உன் வாழ்க்கை கோகு வந்ததாக இருக்க வேண்டும் உன்னை சார்ந்து இருக்க வேண்டும் இதில் ஒன்று மனிதரின் ஆலோசனை கேள் ஆனால் அவற்றையே முடிவாக கருதாதே நீ ஒவ்வொரு விதத்திலும் ஆலோசனை கேட்கும் பொழுது அவரவர் பாதையில் இருக்கும் ஆனால் நன்மை விளைவிக்கும் என்று யோசிக்க வேண்டும் அவர் கூறினால் இவர் கூறினார் என்றெல்லாம் முடிவெடுத்தால் அதில் உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது உன் முடிவில் காலத்தை மட்டும் அல்லாமல் எக்காலத்திலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடியதாக இருக்க வேண்டும் ஒரு பொழுதும் ஒரு நொடியும் வருத்தத்தை தந்துவிடக்கூடாது கெடுக்கும் நொடிவு எதிர்காலத்தில் தீர்மானிக்கப் போவது உன் இஷ்டமே பிரதானமாக இருக்கட்டும் குழந்தையே இது உன் வாழ்க்கை உன் மனம் விரும்பியபடியே நல்லதொரு முடிவெடு அதை உன் அன்னை சாதனமாக மாற்றி தருவேன் நீ எடுக்கும் முடிவுகளை தீர்மாக இருந்தால் உன் வாழ்க்கை இறுதியாக இருக்கும் அதன் உன் அண்ணி துணையாக இருப்பேன் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அண்ணி உன் கூடவே இருப்பேன் அம்மன் அருளால் இந்த அருளிய நாளாகும் நிறைவடையட்டும் எதற்கும் கவலைப்படாதே உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும் நல்லதே நினை நல்லதே நடக்கும்